கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இன்றைய காலத்தில் திருமணம், இந்த திருமண காரியங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு நவீனமயமாய் மாறிவிட்டது. எல்லாவற்றையும் ஆன்லைன்லேயே பார்ப்பது, ஆன்லைன்லேயே விசாரிப்பது, பையனுக்கு ஏற்ற பெண்ணை வீட்டால் அவர்களே வந்து நீயே பார்த்துக்கோ, ஆன்லைனில் எதை பார்த்து சொல்லியோ நாங்கள் தேடுகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுது. பெண்ணுக்கு ஏற்ற ஒரு மணவாளனை நீயே தேடி சொல்லு, உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு, நாங்கள் வேணால் வீட்டில் போய் பேசுவோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு காலங்கள் இவ்வளவு மாறிவிட்டது, நவீனமாகிவிட்டது. அவ்வளவு தூரம் கல்யாணம் முடிக்க வேண்டிய அந்த மணவாளனே மணவாட்டியை எல்லா வித காரியங்களையும் அந்த குடும்பத்தை விசாரித்து பார்த்து பழகி திருமணம் முடிக்கிற அளவுக்குலாம் இன்னைக்கு எத்தனையோ வீட்டில் இருக்குது. ஆனால் அது முடிவில் அங்கீகாரம் பெறாமல் போயிடுது, ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் போயிடுது, நிறையா பிரச்சனைகளையும் சந்திக்குது. இந்த உலகம் நடக்கிறது போல தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் நடக்கக்கூடாது. இவ்வளவு பெரிய பரிசுத்த வேதாகமத்தை கையில் வச்சுக்கிட்டும் இன்னமும் இந்த உலகத்தின் பார்வைகளே தான் பெற்றோர்களும் இருப்பீங்க, திருமணத்துக்கு காத்திருக்கிற வாலிபர்களும் இந்த உலகத்தின் பார்வையில தான் இருப்பீங்க. என்னதான் ஜெபம் பண்ணாலும், என்னதான் நீங்க விசுவாசத்துல இருந்தாலும் உங்களுக்கு உலகம்தான் பெருசா தெரியும். இந்த உலகத்தில் உள்ளபடிதானே நடக்கணும், அது எப்படி? எங்களுக்கும் சில எண்ணங்கள் இருக்காதா, நாங்கள் அப்படித்தான் இருப்போன்னு திருமணத்துக்கு காத்திருக்கிற வாலிபர்களும் அதே குணம்தான். பெற்றோர்கள் கேட்கவே வேண்டாம். திருமண காரியம்னு வீட்டில் பேசிட்டா அவங்களாம் தேவ பிள்ளைகளாங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு என்னென்ன பேசணுமோ பேசுவாங்க. என்னன்னு கேட்டால் எங்கள் இனத்தில் அப்படிதான், எங்கள் குணத்துக்கு நாங்கள் இப்படி தான் பேசுவோம்லாம் சொல்லுவாங்க. இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சமாதும் பரிசுத்த வேதாகமத்துக்கு இடம் கொடுங்க. நீங்கள் வர்றீங்க, ஜெபம் பண்ணுறீங்க, உங்கள் பிள்ளைகளாம் எப்படி வளருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. பிள்ளைகளை ஆண்டவர் வளர்த்து ஆளாக்கி பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு எல்லாவற்றையும் வழிநடத்தி வருகிறவர் தேவன்தான். ஆனால் அந்த தேவன் முன்னின்று நடத்துவதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதபடி உங்களுடைய மாம்சம் துடித்து பல தவறுகள் நடந்துருது. நீங்கள் ஒரு பெண்ணு பார்க்கும்போதும் ஒரு மாப்பிள்ளை பார்க்கும்போதும் உலகம் பேசுகிறது போலவே நீங்கள் பேசிடுவீங்க பல காரியங்களை. அப்போ உங்களுக்கு தெரியாது. அடுத்து முடித்த பிறகு இரு குடும்பங்களுக்கும் நடக்கிற சண்டைகளில் முக்கியமான சண்டை அதுதான். நீங்கள் அன்னைக்கு ஆண்டுடைய பிள்ளை மாதிரியா நடந்தீங்க, நீங்கள் அன்னைக்கு அப்படியா நடந்தீங்கன்னு பல பிரச்சனை பிரிவுகள் வரும். இதில் நல்ல கணவன் மனைவியாய் அந்த மாப்பிள்ளை பெண் அமைக்கப்பட்டிருந்தாலும் உங்களுடைய சண்டையில் இவர்கள் பிரிகிற அளவுக்குலாம் மாறி இப்படி எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு இருக்குது. திருமண காரியங்களுக்கு பெற்றோர்கள் நன்றாக ஜெபம் பண்ணுங்கங்க.
அதற்கு அடுத்தபடியாய் திருமணத்துக்கு காத்திருக்கிற வாலிபர்களும் தேவனிடத்துல காத்திருந்து பழகுங்க. தேவனால எல்லாம் கூடும், தேவனால எல்லாம் கூடும். அவர்கிட்ட காத்திருக்க பலன் இல்லாம நீங்க எதை தேடினாலும் என்ன பண்ணினாலும் உங்களுக்கு ஏற்ற விதமான வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கிட்டாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை தராது, சங்கடத்தை தான் தரும். அருமையான வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தேவன் ஒரு 3 பேரை முன்வைத்து இன்றளவும் சொல்லுவார். அவர்கள் பேரை அவர் அறிவிக்காமல் இருக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட தேவனாகத்தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். அவர்களுடைய தேவனாகவே இருக்கிறேன் என்று சொல்லுவார். அந்த 3 பேர் யாரு? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப். அதில் ஆபிரகாம் தேவன் யாரென்று தெரியாத காலத்தில் தேவன் சொன்ன வார்த்தையை விசுவாசித்து நடந்த ஒரு மனிதன். அதற்கு அடுத்தபடியாக அவனுடைய பிள்ளை ஈசாக்கு எப்படியெல்லாம் நடந்திருக்கிறாரு, ஆச்சரியமா இருக்கும். ஈசாக்கினுடைய திருமணங்கள் இன்றளவும் அநேக திருமண நிகழ்வுகளை பேசப்படுகிற ஒன்று. அப்படி ஒரு வாழ்க்கை அமையணும், அந்த அளவுக்கு அந்த பெற்றோர்களும் இருந்திருந்தால் நலமா இருக்கும் என்றுதான் அவங்களுடைய திருமண நிகழ்வுகளை பேசுகிற பிரசங்கத்துல முக்கியமானதா இருக்கும். ஆனா இன்னைக்கு எத்தனை வீடுகள் அது உண்மையாவே நடக்குது. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வரும், எல்லாம் வசனம் போட்டுக்கலாம் பத்திரிக்கையில. உண்மையாகவே அந்த பத்திரிக்கையில நீங்க அடிக்கிற அளவுக்கு அந்த வாலிபர்களுடைய பெற்றோர்கள் தேவனிடத்துல காத்திருந்தாங்களா? எதை வைத்து அவர்கள் ஜெபித்தாங்க? எதை நோக்கி அவர்கள் நடந்தார்கள்? இங்கே பார்க்கிறோம், ஈசாக்குடைய தகப்பன் ஆபிரகாம் தேவனையே நம்பி தேவனுக்குள்ளாகவே வாழ்ந்து வந்த ஒரு மனிதர். தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே முதிர் வயதான ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளுக்கும் தேவன் கற்பத்தை கட்டளையிட்டு ஈசாக்கை அவர்களுக்கு கொடுத்தார். அந்த ஈசாக்கு பிறந்த நாளில் இருந்து அந்த ஈசாக்குடைய எந்த காரியத்துக்கும் தன் தகப்பனாகிய ஆபிரகாம் தன்னுடைய இஷ்டப்படியே ஒன்றையும் செய்யவில்லை. தேவனுடைய சித்தத்துக்கே காத்திருந்து செய்தவன். அதிலையும் ஈசாக்குக்கு பெண் பார்க்கும் போது நடந்த ஆச்சரியங்கள் நிறைய வேதத்துல இருக்குதுங்க. அது மிகுந்த ஆச்சரியமா இருக்கும். என்னவென்றால், ஒரு தகப்பன் தன் மகனுக்கான பெண்ணை தேடி போகவே இல்லை. தன் தகப்பன் வீட்டில் உண்மையாய் வேலை பார்க்கிற தன்னுடைய வேலைக்காரனை, ஆபிரகாமுக்கு உண்மையா இருக்கிற வேலைக்காரன், உண்மையா இருக்கிற வேலைக்காரன் அவன் எப்படி இருக்கிறான்? தேவனுக்கு பயப்படுகிற வேலைக்காரன், தேவனுக்கு பயந்து காரியங்களை செய்வான். ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு பயப்படுகிறானோ அது போலவே அந்த வேலைக்காரன் தேவனுக்கு பயப்படுவான். உண்மையுள்ள வேலைக்காரன். தேவன் தனக்கு ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாத காலத்துல தேவனிடத்தில் ஆபிரகாம் வேண்டும் போதேவும் என்னுடைய வீட்டு விசாரிப்புக்காரனாகிய இவன் என் பிள்ளையா இருக்கட்டுமானே ஆண்டவர்ட்டே கேட்டவன். அந்த அளவுக்கு உண்மை உள்ளவனா இருந்தான் அந்த வேலைக்காரன். அந்த வேலைக்காரன்ட்ட சொல்லி அனுப்புவாரு ஆபிரகாம், இந்த மாதிரி தெய்வ பயமுள்ள ஒரு பெண்ணை என் மகனுக்கு நீ எடுத்துக்கொண்டு வா, பார்த்துட்டு வான்னு இல்லை, நீ போய் கேளு, அந்த பெண்ணையை அனுப்பிடுவாங்கன்னு விசுவாசத்துல அறிக்கையிட்டவன் ஆபிரகாம். வேலைக்காரனுக்கு இருக்கிறதுலே பெரிய வேலை இதுதான். எத்தனையோ வேலையை ஆபிரகாம் கொடுத்திருக்கிறாரு, அத்தனையும் செய்து முடித்தவர் இந்த காரியத்தில் ரொம்ப யோசிக்கிறார், என்னால முடியாதுப்பா, இது எப்படி? ஒருவேளை நீ நினைக்கிறபடியே தேவனுக்கு பயந்த குடும்பம் கிடைச்சி தேவனுக்கு பயந்த அந்த பெண்மணி வரேன்னு சொன்னா ஏன் கூட எப்படி வரும், மாப்பிள்ளைய பார்க்காம எப்படி வரும்? அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைன்னா தேவன் சொல்ல, அதாவது நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் இப்படி செய்ய வல்லவர் என்று, நீ போய் என் மகனுக்கு பெண்ணை பாரு, அந்த பெண் வீட்டாருடைய சம்மதம் கேட்டு உன்னோடு கூட புறப்பட்டு வரும். நான் அனுப்புகிற இந்த கூட்டத்தோடு, நான் அனுப்புகிற இந்த பரிவாரங்களை அவர்கள் வாங்கி கொண்டு அவர்களுடைய பெற்றோர்கள் அவருடைய சகோதரர்கள் தன் பிள்ளையை உன்னோடு கூட அனுப்பி வைப்பார்கள். இதுதான் தெய்வ சித்தம். இப்படி நடக்காத பட்சத்துல இதற்கு நீ நீங்களாக்கப்பட்டவன் தான். ஆனா நீ இதை போய் செய்யாம அதெல்லாம் தேவன் ஒன்றும் நடத்தலை, நான் திரும்பி வந்துட்டேன் நீ சொல்லுவியனா, இந்த குற்றம் உண்மையில தான் விழுந்துட்டான். மிகுந்த பெரிய பொறுப்புல வேலைக்காரன் புறப்பட்டு போகிறான். அந்த வேலைக்காரன் தேவன் காட்டுகிற தேசத்தான் போகணும், தன் இனத்தார் இடத்துக்கு இல்லை. அதாவது தன் இனத்தார் இடத்துக்கு தான் போகிறான், ஆபிரகாமுடைய இனத்தார் இடத்துக்கு போகிறான். ஆனாலும் தேவனுக்கு பயந்த குடும்பத்தை அவன் பார்க்கணும். எப்படி கண்டுபிடிக்க? வேலைக்காரனும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனே, ஆபிரகாம் பேசிக்கொண்ட எல்லாவற்றையும் நீர் கேட்டிருக்கிறீர். இதன்படியே இருக்க எனக்கு அந்த ஒரு ஈசாக்குக்கு ஏற்ற துணையை என் கண்களை காட்டும் என்று அவன் வேண்டுகிறான். இன்னைக்கு இப்படிலாம் ஒரு காரியத்தை யாருக்கும் சொன்னோம்னா போகையிலேயே புரணி பேசிட்டு போவாங்க, யாரு வேண்ட. அவனும் கிட்டத்தட்ட எத்தனையோ வேலைக்காரர்களை கூட்டு கொண்டு என்னானா பரிவாரங்களை ஏற்றி கொண்டு போனான் வேலைக்காரன். எத்தனையோ ஒரு கூட்டமே போகுது கூட. பெண்ணை அழைச்சிட்டு வரனா எல்லாம் ஆண்கள் மட்டும்தான் போயிருப்பாங்களா? இல்லை, சில பெண்களையும் கூட்டுக்கொண்டு, வேலைக்கார பெண்களையும் கூட்டுக்கொண்டு தான் அவங்க போகிறாங்க. அங்கே போய் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு வேலைக்காரனுடைய ஜெபம், அவன் ஒரு அடையாளத்தையும் ஆண்டவர்கிட்ட கேட்குறான். இப்பொழுது நாங்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம், இந்த ஒரு குளம் இருக்குது, இங்கே தண்ணீர் மொண்டு கொண்டு வருகிறவள் எனக்கு தண்ணீர் குடிக்க கொடுக்கிறது மாத்திரமல்ல, நான் தண்ணீர் கேட்பேன், எனக்கு கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியா அவளே சொல்லணும், உங்கள் ஒட்டகத்துக்கும் நான் தண்ணீர் வார்க்கட்டா என்று. அந்த அளவுக்கு ஒரு பெண் வருமா? அந்த பெண் வீட்டத்தில் அதே மாதிரி கேட்குறான். அந்த பெண் அதே மாதிரி ஒட்டகத்துக்கு தண்ணீர் வார்க்கிறேங்கிறா. அதுக்கடுத்து இந்த அளவுக்கு உன்னை அன்போடும் ஒழுக்கத்தோடும் பெற்ற உன்னுடைய பெற்றோர்களை நாங்கள் பார்க்கணும், உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு செல்லலாமாண்ணா, வாங்க, சூரியனும் அஸ்தமனமாகுது, எங்கள் வீட்டில் வந்து தங்கிட்டு போங்க, எங்கள் அப்பா அம்மா உங்களை பார்த்துக்கிடுவாங்கன்னு எல்லாவற்றையும் சொல்லி அவள் வீட்டுக்கு அழைத்து போகிறாள். ஆபிரகாமுடைய வேலைக்காரர்கள் வீட்டு வாசல்ல செல்லும் போதே அருமையான ரெபேக்காளுடைய சகோதரன் என்னாகிறான்? வாழ்த்தி வெளியிலே வருகிறான். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டோரே, நீர் உள்ளே வாரும், நீர் வெளியே நிற்பானே. தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசத்துல நடக்கும் போதுங்க நீங்க தேவ தூதர்களால் வாழ்த்தப்படுகிறீங்க. தேவன் உங்களை வரவேற்கிறவராக இருக்கிறார். நீங்கள் ஜெபிக்க வரும்போதும் தேவனிடத்துல ஆலோசனை கேட்க வரும்போதும் ஆண்டவர் உங்கள் மீது ஆவல் கொண்டவராய் தம்முடைய தூதர்கள் அனுப்பி, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஏன் தயங்கி நிற்கிற, நீ உள்ளே வா என்று சொல்லுகிற அளவுக்கு இருக்குமா? இன்றைக்கு அப்படிப்பட்ட ஜெபம் என்னை இப்படித்தான் சொல்லுவாருன்ட்டு அகராதிலாம் செஞ்சுட்டு இங்க வந்து ஜெபம் பண்ண வந்தேன்னா எப்படி அவர் கேட்பாரு? நீங்க நினைக்கிறபடி அவரை நீங்க பார்க்க முடியாது. அவர் இருக்கிறபடி நீங்க பார்க்க உங்களை நீங்க அர்ப்பணிச்சாதான் நடக்கும். அதுக்கு சுயம் சாகணும். அருமையான ஆபிரகாமுடைய வேலைக்காரனுடைய சுயம் செத்தது. இவன் நினைத்தபடி அந்த பெண் வராது. தேவன் எப்படி வைத்திருக்கிறாரோ அதன்படி நான் போக வேண்டும் என்று தன்னை அவன் தாழ்த்தும் போது அவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறினான். ஆபிரகாமுடைய வேலைக்காரன் தான். ஆனா எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை ஆபிரகாம் அவனிடத்துல கொடுத்திருக்கான். வேலைக்காரன் என்று எண்ணி கொடுக்க முடியுமா? நீங்க சொல்லுவாங்க, வேலை செய்யற இடத்துல நான் வேலை செய்றேன் அவ்வளவுதான் பாங்க. அந்த வேலையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறான்னு உண்மையா இருக்குமானா அங்க எல்லாராலையும் நீங்க கனம் பண்ணப்படுவீங்க. தேவனே உங்களை கனம் பண்ணுவார். வேலையை உண்மையா பண்ணணும். ஆபிரகாமுடைய வேலைக்காரன் உண்மையாய் உள்ளே போனான். அருமையான ரெபேக்காளுடைய சகோதரன் வரவேற்கிறான். அந்த வீட்டில் தேவன் நடத்தி வந்தபடியே ஒன்றையும் பொய் உரையாமல் இவ்வாறாகத்தான் நடந்தது என்பதை விளக்கமாக ஆபிரகாமுடைய வேலைக்காரன் பேசுகிறான். அந்த வீட்டார் எல்லாரும் தேவனுக்கு பயந்ததினாலே அவன் பேசுகிற எல்லாவித பொருளும் அவன் பேசும்போதே உணர்ந்திருந்தார்கள். பேசி முடிச்ச உடனேயும் பொண்ணை அனுப்பதுக்கே தயாரா இருந்தாங்க. வீட்டில் அவ்வளவு தயாராக இருக்காங்க. இருந்தாலும் ஒரு தேவனுக்கு பயப்படுறவர்கள் ஒன்றை செய்வார்கள். என்னது? நமக்கெல்லாம் விருப்பம்தான், அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்போம். அவருடைய வாய்ப்பிறப்பை கேட்டார்கள். அவளும் சரி என்று சொல்லும்போதுதான் சில நாட்கள் கழித்து பெண்ணை அலங்கரித்து கொடுத்து வர்றார். இங்க மாப்பிள்ளை எப்படி இருக்கிறார்?
ஈசாக்குக்கு எந்த வயசுல திருமணம் நடந்ததுன்னு தெரியுமா? 40வது வயதுல திருமணம் நடந்துச்சு. அவன் பெண்ணுக்குன்னு ஒரு ஆசைப்பட்டானா இல்லை. ஆச்சரியமா இருக்கு பரிசுத்த வேதாகமத்துல, ஆச்சரியமா இருக்குது. அவன் எப்பொழுதும் போல ஒரு பல்லக்கிலே ஒரு கூட்டமே ஒரு பல்லக்கை ஏற்றி கொண்டு அந்த கூட்டம் வருகுது. ஒட்டக கூட்டம் எல்லாம் வருது. ஏன்னா ஆபிரகாம் அனுப்பின வேலைக்காரர்களும் சேர்ந்து வராங்க. அங்கே ரெபேக்காளுடைய வீட்டில் இருந்து அனுப்பப்பட்ட வெகுமதிகளும் ரெபேக்காலும் சேர்ந்து வராங்க. ஒரு கூட்டமே வருகிறது. இவன் அதை எதிர்நோக்கி என்ன ஆகலை, ஈசாக்கு இல்லை. எப்பொழுதும் போல அவன் மாலை நேரத்தில் தேவனிடத்துல தேவனை குறித்து தியானிக்க போவானாம். அதாவது ஜெபம் பண்ண போவான். ஈசாக்கு எப்போதும் போல லகாரோகி எனப்பட்ட அந்த துறவின் இருக்கிற மலையில ஏறி அவர் எப்பொழுதும் போல ஜெபம் பண்ண அந்த இடத்துக்கு அவர் எப்பொழுதும் போல போகிறார். பாருங்க, ஆபிரகாம் இவ்வளவு காரியத்தை வேலைக்காரனுக்கு சொல்லி அனுப்புனா, ஆனா தன் மகனுக்கு மகன் மீது நம்பிக்கை அல்ல, தேவன் மீது நம்பிக்கை. மகனிடத்துல எப்போ பார்த்தா உனக்கு பொண்ணு பார்க்குறேன் பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லலை. ஏற்ற வேலை வரும்போது அவன் பொண்ணு பார்க்க அனுப்பிட்டான். மகன் எப்பொழுதும் தேவனோடு இருக்கும்படியா ஆபிரகாம் நடந்து காட்டினான். ஆபிரகாம் நடந்து காட்டியிருக்கிறார், தேவனோடு இடைப்பட்டிருக்கிறார். தேவன் ஆபிரகாமோடு இடைப்பட்டார். அந்த காரியங்களை பார்த்து பழகினால் தன்னுடைய பிள்ளையும் என்ன ஆகுது, அதே போல தேவனோடு இடைப்பட போகிறது. தேவன் என்ன பேசுவாரோ தேவனிடத்துல வார்த்தையை கேட்க போகுது. தேவனிடத்துல சில காரியங்களை பேச போகிறார் ஈசாக்கு. அந்த நேரம் அவ்வளவு அருமையான நேரம், அதை எதற்காக விட்டு கொடுக்க முடியல. இன்னைக்கு நல்லா இருப்பாங்க, ஃப்ரெண்டு பேசுறான், அந்த நேரத்தை ஃப்ரெண்டுக்கு விட்டு கொடுத்துருவாங்க. ஈசாக்கு அப்படி இல்லைங்க, தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனோடு இருக்கிற அந்த உறவு அவ்வளோ அருமையானதா ஈசாக்குக்கு இருப்பதனாலே தேவனை தியானம் பண்ணுவதற்கு அவன் அதே நேரத்தில் மலை ஏறுகிறான். ஏறும்போது பார்த்தால் கண்களுக்கு தெரிகிறது, ஒரு பெரிய பரிவாரங்கள் வருகிறது. அதற்குள்ளாக வேலைக்காரன் இந்த பக்கத்தில் வருகிறான், அவனிடத்துல விசாரிக்கிறான், இது என்ன அப்படின்னு. உம்முடைய தகப்பனார் உமக்கென்று பெண் பார்த்து வச்சிருக்கிறான். அந்த பெண்ணும் பெண் வீட்டார்களும் வருகிறார்கள் என்கும்போது தேவனையே சார்ந்திருந்து தேவனுடைய அன்பிலே மூழ்கிறவர்களுக்கு தேவன் அவர்கள் எதிர்பார்க்காத எல்லாவித ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். திருமண வாழ்க்கையும் கட்டளையிடுவார். அது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த வாழ்க்கை இருக்கும். இங்கே நடந்ததை பாருங்க. ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம். ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான். எப்பொழுதும் போல தேவனிடத்தில் ஜெபிக்க போனவனுக்கு அங்கே ஒரு ஆயத்தத்தோடு சில காரியங்கள் நடந்து கொண்டு வருகிறது. ஈசாக்கே தான் எதிர்நோக்கி அந்த ஆசீர்வாதம் வருது. ஆனால் ஈசாக்குக்கே தெரியல. இன்னைக்கு ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுக்கிட்டே இருக்காங்களாம். கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க, நாங்கள் ஜெபிச்சு ஜெபிச்சு பார்க்குறோம், ஒன்றும் கிடைக்கல. தேவன் வேண்டும் என்று ஜெபித்தார் ஈசாக்கு. தேவன் அவனுக்கு ஏற்ற காரியத்தை சந்திக்கிறார். தன்னுடைய 40வது வயதிலும் தேவன் தன்னோடு இடைப்பட்ட அந்த உறவு வேண்டும் என்று மாலை நேரத்தில் தேவனை தியானிக்கும்படியாய் அவன் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிற நேரத்துக்கு அவன் போனான். ஆண்டவர் அவனுக்கான காரியத்தை என்னானாரு சந்தித்து வைத்திருந்தார். அருமையான ரெபெக்காள் எப்பொழுதும் போல தன் வீட்டாருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை அவள் செய்து எப்பொழுதும் போல தண்ணீர் எடுக்க சென்றாள். அவள் எப்பொழுதுமே உதவி செய்வாள். தன்னுடைய வீட்டார் சொல்லிக் கொடுத்த முறைமையின்படி அவள் உதவி செய்வாள். அந்த உதவியில் அன்று தன்னை பெண் பார்க்க வந்த வீட்டிற்கே என்னாகிறா உதவி செய்தாள். குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிக்கிறவன் யாரு? இன்னைக்கு பொண்ணு வருது மாப்பிள்ளை வருதுன்னு ஒன்று மாற்றிக்கிட்டு அலைஞ்சா அது எப்படி? ஒரு நாள் உன் குணம் வெளியில தெரியும்ல. எப்படி இருக்கணுங்கிற பைபிள்ல இருந்து பார்த்து பழகுங்க. உங்க வீடு இருக்கு இல்லையங்க, இந்த ரெபேக்காளை போல நான் இருக்கணும் என்று ஒவ்வொரு வாலிப பெண்களும் ஆசைப்படுங்க. இந்த ஈசாக்கை போல நானும் தேவனுக்கு பிரியமா வாழணும், தேவனுக்கு உகந்ததையே சிந்திக்கணும், தேவன் தான் எனக்கு வேணும், நான் அவரோடே இருக்கணும்னு ஆசைப்படுங்க. கர்த்தர் ஏற்ற காலத்துல உங்களுக்கு தேவையை சந்திப்பார். அதினதின் காலத்துல அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன் உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரா? நிச்சயமாக செய்வார். அதையும் நேர்த்தியாக செய்வார், நேர்த்தியாக செய்வார். இந்த ஆபிரகாமுடைய வேலைக்காரன் அங்கு ஒரு ஜெபம் பண்ணுகிறான் ரெபெக்காள் வீட்டில் வச்சு, என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று. எந்த மறைமுகமும் இல்லை, எந்த ஒளிவு மறைவும் இல்லை. நடத்துனதை நடந்த விதமாக நான் பேசினேன், இதை இவர்கள் அங்கீகரித்துக் கொள்ளும்படியாய் நீர் இடைப்பட்டீரே, என்னை நேர்வழியாய் கொண்டு வந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்று அவன் தேவனை விசுவாசித்தான். உங்களுடையவர்களும் தேவன் எவ்வளவு அற்புதம் செய்கிறவர் என்பதை உணர்கிற அளவுக்கு தேவன் உங்களோடு இடைப்படுகிற தேவன்தான். நீங்கள் தான் தேவனை தேடி வருவதையும் தேவனை துதிப்பதையும் உலகத்துக்கு பெருசாக்கி வச்சிருக்கீங்களே. திருமண காரியத்துக்காக காத்திருக்கிற பெற்றோர் இந்த மாதிரி காத்திருந்து பழகு, திருமண தடைகள் நீங்கும்.